சுய இச்சையின்படி கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்துவீங்கன்னா, தேவையில்லாததுக்கெல்லாம் கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்துவீங்கன்னா, அவைகள் நம்ம ஒரு காலம் என்ன செய்ய மாட்டோம்னா பெற்றுக்கொள்ள, சொல்லுங்க, பெற்றுக்கொள்ள முடியாது, பெற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ தேவனுடைய நாமத்தை பயன்படுத்தும் போது கூட நம்ம ரொம்ப கவனமா ஜெபிக்கணும். கர்த்தருடைய சித்தத்தின்படி, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்றோம், உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு செய்யும், உம்முடைய விருப்பத்தின்படி எனக்கு செய்யும். இந்த காரியத்துல என் விருப்பத்தை விட உங்க விருப்பம் தான் எனக்கு முக்கியத்துவம்னு சொல்கிற பிள்ளைகள் அவர்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய நாமத்தின்படி அவர்களுக்கு செய்வார். சொல்லுங்க ஒரு அல்லேலூயா. ஆனா ஒரு காரியம் கர்த்தர் என் வீட்டுக்கு என் வாழ்க்கைக்கு விரும்பவே இல்லை, ஆனா நீங்க போய் அவருடைய நாமத்தினாலே கேட்கிற இதை எனக்கு செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லும் போது, இதுதான் அவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்கிறோம்? அவருடைய நாமத்தை உபயோகமற்றதா பயன்படுத்துறோம். தேவன் விரும்பாத ஒரு காரியத்தை அவருடைய நாமத்தை சொல்லி நீங்களும் இப்ப